சதுரங்க வேட்டை சினிமா பட பாணியில்தான் அதிமுக ஆட்சி நடக்கிறது. தேமுதிக மாவட்ட செயலாளர் எல். வெங்கடேசன் குற்றச்சாட்டு. தேமுதிக கொடியை அறிமுகப்படுத்தி 25 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி விழுப்புரம் மாவட்ட தேமுதிக சார்பில் வெள்ளி விழா ஆண்டு பொதுக்கூட்டம் விழுப்புரத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் எல். வெங்கடேசன் தலைமை தாங்கினார். நகர செயலாளர் மணிகண்டன், நகர பொருளாளர் சுபாஷ் ஆகியோர் வரவேற்றனர். மாநில தொழிற்சங்க பேரவை செயலாளர் காளிராஜன், மாநில விஜயகாந்த் மன்ற துணை செயலாளர் ராஜ சந்திரசேகர் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார். இதில் மாவட்ட அவைத்தலைவர் கணபதி, பொருளாளர் தயாநிதி, துணை செயலாளர்கள் சுந்தரேசன், வெங்கடேசன், தொழிற்சங்க செயலாளர் மனோ உள்பட பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் எல். வெங்கடேசன் பேசுகையில், மும்மொழி கொள்கையை ஆதரித்தவர் விஜயகாந்த். அவர் தமிழ்மொழி கண் போன்றது, பிற மொழிகள் கண்ணாடி போன்றது என்றார். இன்றைக்கு இருக்கிற அமைச்சர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் பலரும் சொந்தமாக பள்ளிகள் வைத்துள்ளனர். உங்கள் பள்ளிகளில் இந்தியை ஏன் கற்றுத் தருகிறீர்கள்? ஆனால் மக்களிடம் இந்தியை ஆதரிக்க கூடாது என பொய் விளம்பரம் செய்கிறார்கள். ஜெயலலிதா ஆட்சியில் தமிழகத்தில் நீட் தேர்வு நுழைய முடியவில்லை. நீட்டை அகற்றுவதாக தேர்தல் அறிக்கையில் கூறிய திமுக 4 ஆண்டுகளாக மக்களை ஏமாற்றும் வேலைகளை தான் செய்து கொண்டிருக்கிறது. சதுரங்க வேட்டை படபாணியில் மக்களின் ஆசையை தூண்டிவிட்டு ஆட்சிக்கு வந்துவிட்டனர். கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. மக்களின் உணர்வை மதிக்கவில்லை என்றால் மக்கள் ஆட்சியாளர்களுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். தற்போது புதியதாக கட்சி தொடங்கிய அவர் மக்களை நம்பியில்லை, வியூக வகுப்பாளரை நம்பியே உள்ளார். விஜயகாந்த் அறிமுகப்படுத்தியதால் தான் அவர் இன்று பெரிய நடிகர். அவர் பணக்கொழுப்பு எடுத்து அலைவதாக சீமான் கூறுவது உண்மைதான். இன்னும் அவர் மக்களையே சந்திக்கவில்லை. தனக்கு மக்கள் ஆதரவு இருப்பதாக கூறும் அவர் ஈரோடு இடைத்தேர்தலில் ஏன் போட்டியிடவில்லை? உனது அளவுகோல் என்னவென்று உனக்கே தெரியவில்லை. பிரசாந்த் கிஷோரை வைத்து ஆட்சியை பிடித்துவிடலாம் என்று விஜய் நினைப்பது தமிழகத்தில் எடுபடாது. அந்நிய முதலீட்டை ஈர்க்கப் போகிறோம் என்று வெளிநாடு சென்றுவிட்டு வெறுங்கையோடு தான் வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். சதுரங்க வேட்டை படப்பாணியில் தான் தற்போது திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியில் சொன்னதை செய்யவில்லை. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பாலியல் பலாத்காரம், கஞ்சா விற்பனை, சாராய சாவு போன்ற சொல்லாததுதான் நடக்கிறது. இது போன்ற ஆட்சியாளர்களுக்கு மக்கள் வரும் தேர்தலில் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் என்றார். முடிவில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஆதவன் முத்து நன்றி கூறினார்.
2005ல கட்சி ஆரம்பித்தோம். 2006ல நான் முகையூரில் நின்னேன். இந்த குமார் இருக்கிறார், ஜே.கே. பன்னீர்செல்வம் இருக்கிறார், எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் எனக்கு வேலை செஞ்சாங்க. நாங்கெல்லாம் போகிறோம் பிரச்சாரத்துக்கு. 2006ல நான் முகையூர் தொகுதி வேட்பாளர். பிரச்சாரத்துக்கு போகிறோம். பிரச்சாரத்துக்கு போனாக்கா ஒன்றும் நம்ம காசெல்லாம் எதுவும் கொடுக்கல. நம்மால் 500 பேர் 1000 எங்களுக்கு இழப்புன்றதை விடுங்க, இந்த மண்ணிற்கு மாபெரும் இழப்பு. இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க ரொம்ப நல்ல மனுஷன், எங்களுக்கு தெரியல, இல்லைன்னா அவரை முதலமைச்சர் ஆக்கியிருப்போம். இந்த மக்கள் ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சராக்கி இருந்தால் இலவசமே இருந்திருக்காது. இந்த மக்கள் ஓட்டு போட்டு வாக்களித்து அவரை முதலமைச்சராக்கி இருந்தால் தமிழ்நாட்டிற்கு கடனே இருந்திருக்காது.
இந்த மக்கள் வாக்களித்து அவரை முதலமைச்சராக்கி இருந்தால் கஞ்சா இருந்திருக்காது, சாராயம் இருந்திருக்காது, கொலை இருந்திருக்காது, கொள்ளை இருந்திருக்காது, கற்பழிப்பு இருந்திருக்காது. பணத்துக்கு ஆசைப்படுறவன் எல்லாம் இந்த நாட்டை விட்டே ஓடி போயிருப்பான். இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி இருப்பான். அப்படிப்பட்ட மனிதனை தமிழகம் தவறவிட்டிருக்கிறது. காலம் கடந்து விட்டது. இன்னொரு கூட்டத்திலே நாம் சந்திப்போம். விரைவிலே ஒரு கூட்டம், மீண்டும் ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும், அதிலே சந்திப்போம். எனவே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொள்கை உயர்ந்த கொள்கை. நெஞ்சை நிமித்தி சொல்லுங்கள், நாங்கள் அப்பழுக்கற்றவர்கள், ஊழல் என்றால் என்னவென்று தெரியாதவர்கள். இந்த இயக்கத்திலே இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் தன்னுடைய பணத்தை செலவு செய்து இந்த இயக்கத்தை வளர்.